अपना आलाक से। so thank you Vijay Antony sir, उनके नामी वन को पढ़ा, music director को पढ़ा, जो इतनी क्यों आया इनस्टेशन में music director अदा। अदा uh, ना, अपना आलाक एक होगा। एलान को माना का, fast call, एलान को रोबरोबर अंडी game चला। ये तो इसे बोलते हैं इसे। ये बोलते हैं। இவ்ளோ பெரிய சக்சஸ் ஆல் எல்லாருக்குமே பேர் பேர்ல ரொம்ப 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 நன்றி படம் வந்து அதை தாண்டி தியேட்டர்ஸ்ல வந்து நான் போய் நான் நேரில் போய் பார்த்தேன் நிறைய வீடியோஸ் பார்த்தேன் எல்லாரும் எவ்வளவு என்ஜாய் பண்றாங்க அதை தாக்கவே எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும் நல்ல படத்தை வந்து பெரிய கழிச்சு நல்ல அந்த ஆடியன்ஸ் आपने बदला अपने सानिया मिला थैंक यू सो वेरी मच ऑडियंस एक्सप्रेस मीडिया लव में ओवर बनाती सर मैं कौन था इसे नहीं नहीं मोड़ी थी आपने पांचवा उड़ना है ना जहाँ पर स्टेशन पड़ी मैंने कुछ नहीं करना है पेशम इलाक़ पुलिस इंफ्लुएंस ना है वर्ष में क्या अपने अंदर एक रोल डाइट सुंदर सर

and uh, central attraction of madhagal Gala. thank you so much and uh, sir actually i want to end with the from our pudiko thank you thank you and in the, birthday, the favorite and you. of course my dear sir uh, super thank you you thank you so much thank, thank, you. thank you and success of the equal part of the அண்ட் எங்கள் படத்தை ஒர்க் பண்ண டீம் நல்லா இருக்கா ரீச்சன் எங்கள் அங்கிருந்த ரீச்சனே தெரியும் அண்ட் மதகதராஜா இப்போ அரசி ஒரு பணம் பண்ணிப்போம் பட் நாங்கள் ரீசெண்ட்டாக காலசேஷன் எங்கள் நடந்தது மதகதராஜை பற்றி மட்டும்தான் அண்ட் எக்ஸ்ட்ராரி கேமர ஒர்க் நான் அது சொல்ல வேண்டியதில்லை தேங்க் யூ ஸோ மச் ஏன்னா இந்த படித்தான் நான் ரொம்ப அழகாக இருக்கேன் நிறைய பேர் சொன்னாங்க இங்கே இருக்கிற மீடியாவில இருந்து நிறைய பேர் சொன்னாங்க ரெடி கோஸ் யூ தேங்க் அண்ட் அண்ட் மசே எல்லாருக்குமே ரொம்ப நன்றி இந்த படத்தை இவ்வளவு இவ்வளவு ரிசீவ் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப நன்றி இன்னும் வந்து இந்த படத்தை இன்னும் பெரிய இடத்துக்கு கொண்டு போய் செட்டிங் அப்படிங்கறதுல வந்து எனக்கு சந்தேகம் இல்லை மச் அண்ட் தேங்க்யூ